Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி சின்னக்கா சமையலில் பார்த்திங்கன்னா பல விதமான பலகாரங்களை நம்ம ஒரே மாவு கடல மாவை வச்சு செய்ய போகிறோம். அது என்னென்ன என்னென்ன தேவைங்கிற பொருட்களையும் இங்கே காண்பிக்கிறேன் பாருங்கள். மிளகாய் எடுத்துட்டுருக்கேன், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முட்டை இப்படி எல்லாமே எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு குவான்டிட்டியில் கடல மாவு ஒரு கால் கிலோ அப்படி எடுத்துருக்கேன். கடல மாவு கால் கிலோ நம்ம எடுத்துகிட்டு இருக்கோன்னா ஒரு ஐம்பது கிராமுக்கு வந்து அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி செய்யும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து அந்த பொறு பொறு மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து அரிசி மாவு பயன்படுத்த போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான மசாலாக்கள் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பார்த்திங்கனாக்கா நான் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் பயன்படுத்தின்னு இருக்கேன். என்ன அளவுக்கு டேஸ்ட் வேணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம மசாலா பொருட்களையும் இப்போ பயன்படுத்த போகிறோம். இப்போ பாருங்கள், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மூணு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். உரப்புக்கு தேவையான சில்லி பவுடர் வெறும் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன். அடுத்து வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன். கரம் மசாலா கண்டிப்பாக வந்து சுவையை கூட்டும், அதனால் கண்டிப்பாக கரம் மசாலா தேவை. அடுத்து பார்த்திங்கனாக்கா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் வந்து எண்ணெய் பதார்த்தங்கள் சாப்பிடும்போது இந்த நெஞ்சு கரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது வரக்கூடாதுன்றதுனால மிளகுத்தூள் பயன்படுத்தின்னு இருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு. சோடா மாவும் நான் பயன்படுத்தலை. சோடா மாவு நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கனாக்கா பஜ்ஜி வந்து நல்ல எண்ணெயை ஈர்த்துரும். அப்போ நம்ம பஜ்ஜி பிழிஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சோடா மாவை நம்ம பயன்படுத்தலைனாக்கா நம்ம நார்மலாகவே சாப்பிட்லாம். பாருங்கள், அந்த பிழியிற தன்மை இல்லாத அளவுக்கு எண்ணெய் ட்ரையாக இருக்கும். நல்ல மாவை வந்து கூழ் பதத்துக்கு நம்ம பிசைஞ்சியாச்சு. கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கோம். போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி அந்த கூழ் பதத்துக்கு, அதாவது ப வாழைக்காய் போடுறோமோ உருளைக்கிழங்கு எது போடுறோமோ அதை எடுத்து முக்கி எடுத்து போடுற அளவுக்கு அந்த திக்னஸ் இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க.
தனித்தனியாக எடுத்தாங்க.
சால்ட்டு இன்னொரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க.
கொஞ்சம் தூக்கு. ஆ, அப்படி.
இப்போ நம்ம வடைச்சட்டியில் தயாராக இருக்குது.
அப்புறம்
எண்ணெய் வந்து நல்லா சூடாயின்னு இருக்குது. இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சாச்சு. முட்டையை வந்து உரித்து வச்சுருக்கேன்.
அது உண்டு பிடிச்சி பின்னாடி
பாருங்கள், முதல்ல வந்து வாழைக்காய் வாழைக்காவை முக்கிய எடுத்து வாழைக்காய் பஜ்ஜி விடுறோம். இந்த பஜ்ஜி பார்த்திங்கனாக்கா செம்ம தேவையான பொருளுன்னு பார்க்கும்போது கடல மாவு மட்டும்தான். இந்த கடல மாவும் அந்த மசாலா கலவையும் கலக்கி நம்ம வச்சிட்டோம்னாக்கா நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி என்ன வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் பயன்படுத்தின்னு இருக்கிறது பார்த்திங்கனாக்கா வாழைக்காய், உருளைக்கிழங்கு, மிளகாய், அதாவது பஜ்ஜி மிளகாய், முட்டை, இதே உருளைக்கிழங்கு மசாலா போட்டும் பயன்படுத்தின்னு இருக்கேன். இதுதான் நான் பயன்படுத்தின்னு இருக்கேன். இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து நம்ம என்ன வெண்டைக்காய் பயன்படுத்தலாம், கத்திரிக்காய் பயன்படுத்தலாம். நமக்கு என்ன தேவை, இப்போ கேரட்டு பார்க்கலாம். அதே போல் பீட்ரூட் கூட மெலிசாக கட் பண்ணி அதையும் பஜ்ஜியாக விட்டு சாப்பிட்லாம். இப்படி எல்லாமே இருக்குது. ஆனால் நான் இந்த மாதிரி மட்டும்தான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வாழைக்காய் பஜ்ஜி பக்கவாக ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து அப்படியே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். இப்படி நம்ம வெரைட்டி செய்கிறது பலகாரம்னு மட்டும்தான் நம்ம செய்ய போவோம். ஆனால் இப்படி பல வி பல விதத்தில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் ஆகி எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டு விரும்பி சாப்பிட்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு போடுறேன். வாழைக்காய் பஜ்ஜி தயாராகிடுச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி பக்கம் உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் வந்து சேம் அதே மாவில் தான் முக்கிய எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டாச்சு.
கேளு என்னென்ன.
இப்போ சூப்பராக பாருங்கள், அப்படியே மேலாப்பில் தடவுன மாதிரி பஜ்ஜி மாவு அப்படியே உருட்டிட்டு எடுத்து போட்டிருக்கோம்.
பாட்டி வருவாங்க.
போயிட்டு வா.
சூப்பரான ஒரு வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் ரெடி ஆகிடுச்சு.
அப்ப பாட்டியை வர வச்சுட்டு அவன் தப்பு ஆயிடாதா?
இந்த பஜ்ஜி பார்த்திங்கனாக்கா எல்லா எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சோடா மாவு பயன்படுத்தாதனால எண்ணெய் ஊறாது. எண்ணெயை வந்து நம்ம பிழிஞ்சு எடுக்கணுன்ற அவசியமே இருக்காது. நம்ம பஜ்ஜி வந்து சாப்பிடும்போது நெஞ்சிலே இருக்குது, சிலது ஜீரணிக்கலை அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் அமையாது. ஏன்னா நம்ம தான் சூ சோடா மாவு பயன்படுத்தலை இல்லையா, அதனால இப்போது பக்காவாக உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் தயாராகிடுச்சு. இப்போ அது தயாரானு சொல்ல இதையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகுதுங்க. டக்கு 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 டக்குன்னு நம்ம மெட்டீரியல் ரா மெட்டீரியலை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா மாவு மட்டும்தான் கரைச்சி எடுக்க போகிறோம். மாவை கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எத்தனை வெரைட்டி வேணும்னாலும் எடுத்து விடலாம். அந்தளவுக்கு இப்போ உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரெடி ஆகிட்டு அதை எடுத்து நான் வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நீல வாக்குன்னு இருக்குன்னா மிளகா பஜ்ஜி, அந்த மிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். பஜ்ஜி மிளகா இருக்கு இல்லையா, மிளகாய் எடுத்து அப்படியே எடுத்து அதே பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்து விடலாங்க. தேவையான அளவுக்கு விட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து மிளகா பஜ்ஜியும் தயாராகிடுச்சு. தயாராகின்னு நல்லா வேக விடுங்க. நான் வேறு எதுவுமே மாற்றலை. ஒரே ப அந்த அதே போல் பார்த்திங்கனாக்கா எண்ணெயோட சூடு அதிகமாக வைக்க வேண்டாம். அதிகமாக வச்சோம்னாக்கா நமக்கு மேலாப்பில் இருக்கிற மாவு கருகுமே தவிர உள்பகுதியில் வந்து வேகாது. அதனால் மிதமான சூட்டில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விடுங்க. அருமையான ஒரு மிளகா பஜ்ஜியும் தயாராகிடுச்சு. இதையும் எடுத்து அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஒரே கண்டென்ட் தான், எவ்வளோ எத்தனை வெரைட்டிஸ் வருதுன்னு பாருங்கள். அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற முட்டை முட்டை வேக வச்சு அந்த ஓட்டையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முழு முட்டையாக போட்டிருக்கேன். முழு முட்டையை முட்டை போண்டாவாக போட்டாச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதிலே வந்து ஒரு நாலு முட்டையை எடுத்து அது தனி சரிபாதியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி அதையும் எடுத்து இதுலேயே விட்டுருக்கேன். முழு முட்டையாகவும் விட்டுருக்கேன், சரிபாதி முட்டையாகவும் விட்டுருக்கேன். அவ்வளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். பஜ்ஜியில் பாதி முட்டை. இது அவ்வளோ செம்ம, எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இது என்ன வெரைட்டி வேணாலும் நாம் என்ன செய்கிறோமோ அதுதான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா சூப்பராக இருக்கும். அது அதுக்கு தகுந்தாற் போல் சுவையை கூட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். செம்ம டேஸ்ட்டு, அருமையான ஒரு முட்டை பஜ்ஜியாக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு பஜ்ஜி விட்டோம் இல்லையா, அதே மாதிரி உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வேக வச்சு அதை பிசைஞ்சு மசாலாவாக ரெடி பண்ணியிருக்கேன். வழக்கமாக வந்து உருளைக்கிழங்கு அதாவது போண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மெத்தட்லேயும் விட்டு வச்சுருக்கேன். இப்போது முட்டை போண்டா பக்கவாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து முழு முட்டையாகவும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கனாக்கா சரிபாதியாக விட்டோம் இல்லையா, அந்த போத பதமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு விதத்தில் முட்டை போண்டாவும் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போது அந்த உருளைக்கிழங்கு அது வந்து ச நமக்கு சைஸ் என்னவா தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அந்த உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சு அந்த உருளைக்கிழங்கை எடுத்து அப்படியே பஜ்ஜி மாவில் போட்டுருங்க. போட்டுட்டு அதையும் அப்படியே பஜ்ஜி மாவில் முக்கி முக்கி எடுத்து எண்ணெயில் விடுங்க. அருமையான வந்து உருளைக்கிழங்கு போண்டாவும் ரெடி ஆகிடுது பாருங்கள். சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரே மாவில் எத்தனை வெரைட்டியாக பண்ணின்னு இருக்கோம் பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து கொடுங்க பிள்ளைங்களுக்கு. சாட்டர்டே இந்த ஃபோர் டேஸ் லீவுன்றதுனால பசங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணுன்ற ஒரு சூழல் இல்லையா, அதனால வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இதை நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதுலேயும் இதுக்கு சைட் டிஷ் வந்து வேறு எதுவுமே நான் கொடுக்கல. பொடியாக நறுக்குன வெங்காயம் இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
பொடியாக நறுக்கின வெங்காயத்தை இந்த பஜ்ஜி வெரைட்டிஸில் எந்த வெரைட்டிக்கு வேணாலும் தொட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம காம்பினேஷன், செம்ம சூப்பராக இருக்குது. அருமையான வெரைட்டியான ஒரு பஜ்ஜி வகைகளை இப்போ நான் செஞ்சுருக்கேன். அது பாருங்கள் என்ன மாதிரி சூப்பராக இருக்குது. நம்ம செய்து எடுத்ததில் இது வந்து வாழைக்காய் பஜ்ஜியாக இருக்குது. சரியா? இது வாழைக்காய், இது வந்து அதை நான் சொன்னேன். வெங்காயத்தை காம்பினேஷன் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து கொடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தாங்க தெரியும். நம்ம சொ என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. பல வகையான பதார்த்தமாகவும் இருக்கிறதுனால பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரியும் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து அவ்வளோ சூப்பராக எல்லாருமே இருக்குது. மிளகாய் பஜ்ஜி ஆறு வெரைட்டி இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு, வாழைக்காய், மிளகாய், உருளைக்கிழங்கு மசாலா, முட்டை, இந்த மாதிரி ஆறு வகையில் இருக்குது. இதுக்கு சைடிஷாக வந்து நீங்கள் பொடியாக நறுக்கின வெங்காயமும் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிக்கோங்க. செம்ம மாசாக இருக்குது. சின்னக்கா சமையலில் வந்து அருமையான ஒரு பஜ்ஜி வகைகளை செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். சரியா? அதனால் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது முதல் முதலாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சின்னக்கா சமையலில் பலதரப்பட்ட பஜ்ஜி வகைகள்.